என் லைஃப்பில் என்னோட ஏசப்பா. குழந்தை ஏசப்பாவை தங்களோட திருக்கரங்களில் தூக்குன ஒரு 5 புனிதர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏசப்பாவை நிறைய பேர் அவங்களோட கரங்களில் தூக்கியிருக்காங்க, விளையாடியிருக்காங்க, அவங்களோட பேசியிருக்காங்க. ஆனால் இந்த வீடியோவில் நம்ம ஒரு 5 பேரை பற்றி மட்டும் பார்க்கலாம். முதலாவது மாதா, அடுத்தது நம்ம புனித சூசையப்பர், மூணாவது நம்மளோட கோடி அற்புதர் புனித அந்தோனியார், நாலாவதா நம்மளோட பிலவர்ட் செயின்ட் புனித பிரான்சிஸ் அசிசியார், ஐந்தாவதா நம்ம பார்க்க போகிறது ரொம்ப பிரமாதமான ரொம்ப அற்புதமான ஒரு புனிதர் புனித கிறிஸ்டோபர். இவங்கெல்லாம் எந்த சந்தர்ப்பத்தில் ஏசப்பாவை தூக்குனாங்க, எப்படி அவங்களோட பேசினாங்கன்றதை பற்றி ரொம்ப கிளியராக இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ஏசப்பாவை தூக்குனது மாதா தான். ஏசப்பா பிறக்கும்போது மாதா அந்த மாட்டுக்கொட்டியில் ஒரு இடத்துல அவங்க முட்டி போட்ட நிலையில் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போது சூசையப்பர் வந்து அந்த மாட்டுக்கொட்டிலோட கதவு கிட்ட காற்று ரொம்ப சிலு சிலுன்னு உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக அந்த கதவை மூடின மாதிரி அவர் உட்கார்ந்துருப்பார். அந்த நேரத்தில் தான் விண்ணகத்துலேருந்து ஒரு பெரிய ஒளி மாதா கிட்ட வரும். மாதாவை சுற்றிலும் பெரிய ஒளி இருக்கும். அந்த ஒளியில தான் அந்த தேவன் பிறப்பார். அப்போது ஆண்டவர் பிறந்த உடனே முதல்ல ஏசப்பாவை மாதா தான் அவங்க கையில் தூக்குவாங்க. இரண்டாவதா நம்ம குழந்தை ஏசப்பாவை தூக்குனது நம்ம சூசையப்பர் தான். மாதா ஏசப்பாவை தூக்கிக்கிட்டு சூசையப்பர் கிட்ட வந்து காமிப்பாங்க. இங்கே பாருங்க குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா பிறந்துட்டாருன்னு காட்டும்போது சூசையப்பர் சந்தோஷத்தோடையும் கண்ணீரோடையும் அந்த குழந்தைய பாப்பாராம். மாதா அவங்க கையில் கொடுக்கும்போது அந்த குழந்தைய வாங்குறதுக்கு சூசையப்பர் தயங்குவார். இந்த குழந்தை வந்து கடவுளாச்சே, இவரை நம்ம எப்படி நம்ம கையில் தூக்குறது அப்படின்னு தயங்குவார். அவர் ஏன் அப்படி தயங்குறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஃபஸ்ட்டு மாதா பரிசுத்தாவியால் கர்ப்பமான விஷயம் இவருக்கு தெரியறதுக்கு முன்னாடி இவர் மாதாவை விலக்கி விட நினச்சாரு. அதுக்கப்புறமேட்டு தான் தூதர் வந்து சொன்னதுக்கப்புறமா மாதாவை ஏற்றுக்குவார். அந்த விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு அந்த குழந்தைய நம்ம அப்போது அசட்டை பண்ணிட்டோமே, தள்ளி வைக்கலாம்னு நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட மாதா கையிலேருந்து அந்த குழந்தையை வாங்குறதுக்கு ரொம்ப தயங்குவார். இந்த குழந்தைய நான் வாங்குறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சூசையப்பர் சொல்லுவார். அப்போது மாதா சொல்லுவாங்க, உங்களுக்கு தான் அந்த தகுதி இருக்குது அப்படின்னு கடவுள் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய வாங்கிக்கோங்கன்னு திரும்ப கையில் கொடுக்கும்போது தான் சூசையப்பர் வாங்குவார். வாங்கி ஏசப்பாவை அப்படியே நெஞ்சோடு அணைச்சிக்கிட்டு அவரோட குட்டி குட்டி பாதங்களுக்கு முத்தம் கொடுப்பாரு. இந்த கதைகள் குழந்தை ஏசப்பாவை மாதா கையில் ஏந்தின கதையும் சூசையப்பர் இப்படி வாங்க மறுத்ததும் இந்த கதையும் ஏசப்பா மரியா வால்டோட்டா அவங்களுக்கு காட்சியில் காமிச்சிருக்காங்க. மரியா வால்டோட்டா இதை காட்சியில் பார்த்துட்டு எழுதி வச்சிருக்காங்க. அதுலேருந்து தான் உங்களுக்கு நான் இந்த கதையை சொல்கிறேன்.
மூணாவதா நம்மளோட கோடி அற்புதர் புனித அந்தோனியார். அந்தோனியாருக்கு டீசோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு இருந்தாராம். இவர் ரொம்ப பெரிய பணக்காரர். இவரோட வீடு பெரிய அரண்மனையாம். அரண்மனையை சுற்றிலும் நிறைய பெரிய தோட்டங்கள்லாம் வச்சுருந்தாராம். அந்தோனியார் இவரை பார்க்குறதுக்கு எப்போ வந்தாலும் இவரோட வீட்டில் ஒரு தனியாக ஒரு ரூம் கொடுத்து அங்கே தான் அந்தோனியாரை தங்க வைப்பாராம். அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட் இந்த டீசோ. அந்தோனியார் ஒரு நாள் அவரை பார்க்குறதுக்காக அவரோட அரண்மனைக்கு வரார். அப்போது வெளியிலேயே உக்காந்து அந்த தோட்டத்தில் உட்காந்து ரொம்ப நேரம் அவங்க பேசிட்டே இருந்தாங்களாம். கொஞ்ச நேரம் இருட்டாகும்போது திரும்பவும் அவங்க வந்து வெராண்டாவில் உட்காந்து ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தாங்களாம். இவங்க என்ன பேசுவாங்க அப்படின்னா ஆன்மீகத்தை பற்றி தான் ரொம்ப அதிகமாக பேசிட்டே இருப்பாங்களாம். அப்புறம் லேட் ஆயிடுச்சு, நைட் ஆயிடுச்சு, சாப்பிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டாங்களாம். சாப்பிடும்போதும் பேசிட்டே இருந்தாங்களாம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டே இருந்தாங்களாம். அப்புறம் ரொம்ப நேரம் ஆனதுனால சரி படுக்கலான்னு சொல்லிட்டு அந்தோனியாரை அவரோட ரூம்க்கு அனுப்பிட்டு இவர் போகிறதுக்காக இருந்தாராம். அப்போ அந்தோனியார் போய் ஒரு கொஞ்ச நேரத்திலேயே அந்தோனியார் கூட யாரோ பேசுகிற சத்தம் டீசோக்கு கேட்டிருக்கு. இப்போதானே நம்ம கிட்ட தானே பேசிட்டு உள்ளே போனார், அதுக்குள்ளே யார் வந்தா, அங்கே யார் கூட அவர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி டீசோக்கு தோணிட்டே இருந்துச்சான். ஆனால் அவருக்கு மனசுக்குள்ள ஒரு ஆசை இருந்துதான், நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில வந்து பார்க்கும்போது அந்தோனியாரோட ரூம்ல இருந்து ஒரு பெரிய வெளிச்சம் அந்த கதவு இடுக்குல அந்த சந்துல இருந்து வெளியில வரைக்கும் அந்த ஒளி கதிர்கள் தெரிஞ்சிச்சான். என்ன இவ்வளோ பிரகாசமா இருக்கு, இவ்வளோ லைட் வெளிச்சம் வெளியில தெரியுது, போய் பார்க்கணுன்ற ஆசையில அவர் திரும்பவும் போய் சாவி போட்டு திறப்போம்ல, அந்த சாவி துவாரத்து வழியா அவர் பார்க்கும்போது தான் அப்போ அந்தோனியார் பெட்டில் படுக்கிறது இல்லை, தரையில தான் அவர் படுக்கிறாரு. அப்போ தரையில முட்டி போட்ட மாதிரி அவர் உக்காந்து கையில பைபிளை விரிச்சு வச்சிருக்காரு. அந்த பைபிள் மேல குழந்தை இயேசப்பா வந்து நின்று அவர் கூட பேசிட்டு இருக்கிறத இவர் பார்ப்பாரு. கொஞ்ச நேரம் இவர் பார்த்த உடனேயே குழந்தை இயேசப்பா அங்கிருந்து மறைஞ்சு போயிடுவாரு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்தோனியார் திடுக்கிட்டு ஏசப்பா போயிட்டாரே அப்படின்னு திடுக்கிட்டு பார்க்கும்போது தான் அவரோட ஃப்ரெண்டு டீசோ அங்கே பார்த்துட்டு இருக்கிறது இவருக்கு புரிஞ்சிச்சு. அப்போது அந்தோனியார் வந்து கதவை திறந்து பார்த்துட்டு அவர் டீசோ கிட்ட சொல்வார், இந்த விஷயத்த நான் சாகிற வரைக்கும் யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருப்பார். இந்த கதை எப்போ நடந்துச்சுன்னா 1227வது வருஷம் அந்தோனியார் சாகிறதுக்கு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி குழந்தை இயேசப்பா அவர்கிட்ட வந்திருக்காரு. நாலாவதா நம்ம பார்க்க போற நம்மளோட பிலவர்ட் செயின்ட் புனித பிரான்சிஸ் அசிசியார். இந்த புனிதர் தன்னோட எல்லா சொத்துக்களையும் வித்துட்டு அவர் ஏழைங்களுக்கு கொடுத்துட்டு துறவியானவர். இவர் ஹோலி லேண்டை விசிட் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஏசப்பா அவ்வளோ பெரிய ராஜா, இந்த உலகத்தையே படைச்சவர், மனிதர்களுக்காக அவ்வளோ எளிமையாக ஒரு மாட்டுக்கொட்டியில் வந்து பிறந்தார் அப்படின்றத இடத்த பார்த்ததுக்கப்புறம் இவருக்கு ஜனங்களுக்கு ஆண்டவரோட ஹியூமிலிட்டி, அவர் நம்ம மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காருன்றதை காமிக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு அப்புறமா போப் கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்து அவர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி ஒரு குகையில் நிஜமான மிருகங்களெல்லாம் உள்ளே வச்சு கீழே வைக்கப்புல்லெல்லாம் போட்டு இந்த மாதிரி இடத்துல தான் ஏசப்பா பிறந்தார் அப்படின்றத காட்டுறதுக்காக அவர் அந்த இடத்த அமைச்சு ஒரு குடில அமைச்சு ஜனங்களுக்கு பூச வச்சுட்டு இருக்காரு. ஜனங்களுக்கு காட்டுறதுக்காக அவர் அமைச்சு வச்சிருந்த அந்த குடில குழந்தை ஏசப்பா அங்கே இருப்பாராம். புனித பிரான்சிஸ் அசிசியார் தன்னோட கரங்களில் குழந்தை ஏசப்பாவை தூக்கி அப்படியே தாலாட்டு பாடுவாராம். ஐந்தாவதா நம்ம பார்க்க போகிற புனிதர் புனித கிறிஸ்டோபர். இவரை எல்லாருமே தன்னோட காரில் வச்சுருப்பாங்க. நிறைய பேர் காரில் இவரை வச்சுருப்பாங்க. ஏன்னா இவர் பயணிகளுக்கு பாதுகாவலர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புனித கிறிஸ்டோபரை ஒரு அரக்கன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து ஒரு பெரிய ஜெயண்ட், அவர் ரொம்ப பெருசாக இருப்பார். இவரோட ஆசை என்ன அப்படின்னா, அவரை விட பலசாலியாக இருக்கவங்க கிட்ட தான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப ஆசைப்படுவார். இவர் நம்மளை விட யார் பலசாலி அப்படின்னு பார்க்குறப்போ அந்த ஊரில் இருக்க ஒரு ராஜா தான் பலசாலின்னு சொல்லிட்டு அந்த ராஜா கிட்ட வேலைக்கு சேர்ந்து அவர்கிட்ட வேலை செய்வார். ஒரு நாள் அந்த ராஜா பேயை பார்த்து, அதாவது பிசாசை பார்த்து பயப்படுவார். என்ன இந்த பிசாசை பார்த்து இவர் பயப்படுறாரே, அப்போ ராஜாவை விட பிசாசு தான் ரொம்ப பெருசா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவை விட்டுட்டு பிசாசு கிட்ட வேலைக்கு போவார். அப்படியே அதுக்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த பிசாசும் இவரும் ஒரு இடத்துல நடந்து போய்கிட்டே இருக்கும்போது ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவில் மேலே சிலுவை இருக்கும். அந்த சிலுவையை பார்த்த உடனே இந்த பிசாசு தலை தெறிக்க ஓடி போயிடுவானா. அப்போ இந்த சிலுவையை பார்த்து இந்த பிசாசு பயப்படுது அப்படின்னா பிசாசை விட அவர் பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவார். அப்போதான் அவருக்கு ஏசப்பான்னு புரியும். புரிஞ்சதுக்கு அப்புறம் இவர் என்ன செய்வார் அப்படின்னா, மனிதர்களுக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்படுவார். அப்போது ஒரு ஆற்று ஓரத்தில், அதாவது ஒரு ஆற்றை கடந்து போகணும் அப்படின்னா அது ரொம்ப ஆழமானது, போட்டெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால இவர் என்ன செய்வார் அப்படின்னா, ஆண்டவருக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு கூடாரம் போட்டு அமைச்சிட்டு அங்கேயே வாழ்வார். யாராச்சும் ஆற்றை கடக்கிறதுக்கு வந்தாங்கன்னா இவர் தான் ஜெயண்ட் ஆச்சே, அவ்வளோ பெரியவராச்சே, அவங்கள தூக்கி தோள் மேலே வச்சுட்டு அப்படியே நடந்து போய் அந்த கரையை ஆற்றை கடந்து அந்த மறுக்கரையில் விட்டுட்டு திரும்ப அங்கே யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு வந்து விடுவாராம். இதையே தான் அவர் வேலையாக செஞ்சிட்ருக்கார். அப்போது ஒரு நாள் பாவம் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு.
தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு, ரொம்ப குளிர் அடிக்குது. எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இவர் கூடாரத்துக்கு வரும்போது அங்கே ஒரு சின்ன பையன் நின்றுட்டு இருப்பாராம். அப்போது இவர் கேட்பாராம், என்னப்பா நீ அந்த சைட் போகணுமா அப்படின்னு கேட்பாராம். ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு ரொம்ப குளிராக இருக்கும், முட்டிக்கால் வலிக்குமா. ஆனாலும் அந்த குழந்தைய தூக்கி தோள் மேலே வச்சுக்கிட்டு, சரி சின்ன குழந்தை தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறலான்னு சொல்லி தோள் மேலே தூக்கி உட்கார வச்சுட்டு ஆற்றை கடந்து போயிட்டே இருப்பாராம். நேரம் ஆக ஆக ரொம்ப வெயிட்டாக இருக்குமா அந்த குழந்தை. இவரால் ஒரு அடி கூட எடுத்து வைக்கவே முடியாதாம். ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி மெதுவாக மெதுவாக அப்படியே நடந்து போய் மறுக்கரையில் விட்டுருவாராம். விட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும் தான் தூக்கிட்டு வந்தது குழந்தை ஏசப்பாவை அப்படின்னு. அப்போது அவர் இதுக்கு முன்னாடியெல்லாம் அவர் வந்து ஏதாச்சும் பேசணும் அப்படின்னா நாய் மாதிரி குலைச்சி சைகை காமிச்சு தான் பேசுவாராம். ஆண்டவரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மனுஷங்க போல பேச ஆரம்பிச்சாராம். இதுதான் கிறிஸ்டோபர் குழந்தை ஏசப்பாவை கையில் ஏந்தின கதை.